உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி, மீனத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு. முதலில் மேசம். இரண்டாம் இடம் பலமடைந்திருக்கிறது. அங்கே குரு அமர்ந்திருப்பது சிறப்பு. பணவரவு சிறப்பாக இருக்கும். அதே போலவே நிதி குறித்த மற்றொரு கிரகமான சுக்கிரன் 12ஆம் இடத்தில் உச்சமடைந்திருக்கிறார். அவர் 6ஆம் இடத்தை பார்ப்பதால் கடன்கள் குறையும். ஓரளவு கடனை அடைத்துவிட முடியும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வீடு மனை வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். எந்த காரியத்திலும் தைரியத்துடன் இறங்குவீர்கள். வெற்றி கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பாராட்டுவார்கள். 10ஆம் இடத்தில் புதன் அமர்ந்துள்ளதால் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புண்டு. 3ஆம் இடத்தில் ராசிநாதன் வக்கர இயக்கத்தில் இருப்பதால் சகோதர உறவுகள் சற்று பாதிப்பை தரலாம். அவர்கள் வழியில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். உடன்பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களை ஓட்டும் போது கவனம் தேவை. பரிகாரம்: வியாழக்கிழமை தவறாமல் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். ராகவேந்திர கோயிலுக்கு செல்லுங்கள். அடுத்தது ரிஷபம். ராசியில் குரு பகவான் இருந்தாலும் ராசிநாதன் லாபராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். அவர் உங்கள் 5ஆம் ராசியை பார்க்கிறார். பல சிரமங்கள் குறையும் வாரம் இது. உங்கள் மனக்குறைகள் நீங்கும். சில அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றம் காண்பீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றியும் நன்மையும் ஆதாயமும் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளில் தைரியமாக இறங்குவீர்கள். ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள் வெற்றிகரமாகவும் லாபம் தரக்கூடியதாகவும் இருக்கும். புதிய பங்குதாரர்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீடு கட்டவும் வாகனம் வாங்கவும் கேட்ட கடன்கள் தாராளமாக கிடைக்கும். வக்ரம் பெற்று ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கும் விரையாதிபதி செவ்வாயால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். அதை சுப செலவுகளாக பார்த்து கொள்ளுங்கள். அதிகமான பயணங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுகளை விட்டு கொடுத்து செல்லவும். சிலருக்கு வீட்டை விட்டு செல்லும் தற்காலிக பிரிவு ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் சற்று பின்னடைவுகளும் நேரலாம். அவசரப்பட்டு எந்த காரியங்களையும் செய்துவிட வேண்டாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். அடுத்தது மிதுனம். ராசிநாதன் புதன் இதுவரை அஷ்டமத்தில் இருந்தார். இப்பொழுது அவர் பாகிஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சனியுடன் உங்கள் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். இது ஒரு சிறப்பு.
பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் புத்தி கூர்மையை தருவார். காரியங்களை எளிமையாக்கி தருவார். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய இடத்துக்கு சொந்தக்காரரான சுக்கிரன் உச்சம் பெறுவதும் நல்ல அமைப்பு. பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சம்பள உயர்வு எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு வாய்ப்புண்டு. வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மருத்துவ செலவுகள் வரும் வாய்ப்பு உள்ளது. 12இல் குரு இருப்பதால், அதுவும் வக்கரகதியில் இருப்பதால் என்னதான் வரவு வந்தாலும் கூட செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். அதிலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் தலைதூக்கும். பரிகாரம்: வாராகி அம்மனை வழிபடுங்கள். அடுத்தது கடகம். சுகாதிபதி சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் உச்சம் பெறுவது என்பது மிக மிகச் சிறப்பு. மூன்றில் கேதிருந்து உங்களுடைய உள்ளத்துக்குள் வெகு நாட்களாக ஊடுருவியுள்ள எண்ணங்களை வெற்றிகரமாக வெளிப்படுத்தும் வாய்ப்பினை ஏற்படுத்துவார். தனாதிபதி சூரியன் ஏழிலிருந்து உங்களது ராசியை பார்வையிடுவது சிறப்பு. பொருளாதாரம் உயரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. புதிய இடங்கள் வாங்கும் யோகமும் உண்டு. வாகனங்களை மாற்றுவீர்கள். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. அதன் மூலமாக பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உண்டு. சூரியன் அமர்ந்த உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். பிரயாணங்களும் அலைச்சல்களும் அதிகரிக்கும். ராசிக்கு எட்டில் புதன் சனியோடு அமைந்திருப்பதால் ஆரோக்கியத்தை மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். குறிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கவனிக்க வேண்டும். 5, 10க்குரிய செவ்வாய் வக்கரம் பெற்று 12இல் இருப்பதால் எதிர்பாராத பகை வரலாம். தொழில் செய்பவர்களுக்கு இடையூறுகள் ஏற்படலாம். 10/2/2025 முதல் 12/2/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனி பகவான் அஷ்டமத்தில் இருப்பதால் சனிக்கிழமை தோறும் விரதம் இருங்கள். காக்கைக்கு அன்னம் வைத்து சனி பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்தது சிம்மம். சூரியன் ஆறில் இருக்கிறார். அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதிகாரம் உள்ள பதவியில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மனதிலிருந்த அழுத்தம் குறையும். விரும்பிய காரியங்கள் நடைபெறும். நீண்ட தூரத்திலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால் தொழில் வளம் நன்றாக இருக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் மறைந்து அன்பு கொண்டதாக இருக்கும். அதனால் உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிலவும். ராசிநாதன் ஆறில் இருப்பதால் சில சௌகரியங்கள் உண்டு என்றாலும் கூட உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். காரணம், அது பகை வீடு. அடுத்து சனி உங்கள் ராசியை பார்க்கின்றார். சப்தமாதிபதி சனி ஆட்சி பெற்றிருப்பதால் நண்பர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையோடு பேச வேண்டும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் உங்கள் உடல் நிலையில் சில கஷ்டங்கள் ஏற்படும். 12/2/2025 முதல் 14/2/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார்.
பரிகாரம்: சூரிய வழிபாடு நன்மை தரும். அடுத்தது கன்னி. குடும்பாதிபதி சுக்கிரன் 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார். பாகிஸ்தானத்திலிருந்து குரு உங்கள் ராசியை பார்க்கின்றார். பரிவர்த்தனை பலமும் உண்டு. 2 சுபகிரகங்கள் உங்கள் ராசியை பார்ப்பதால் ராசி பலம் பெறுகிறது. ராசியில் அமர்ந்துள்ள கேதுவின் அசுப பலம் குறைகிறது. வருமானத்தில் உள்ள குறைபாடுகள் நீங்கும். நல்ல வருமானம் வரும். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் வருமானமும் உண்டு. நண்பர்கள் உதவி புரிவார்கள். பங்குதாரர்கள் தோள் கொடுப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் தானாகவே உங்களுக்கு வரும். உடன்பிறப்புகளும் உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் விரும்பிய ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் கிடைக்கும். ஆறில் மறைந்த புதனும் உங்களுக்கு பலவிதமாக நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார். உங்களை அறியாமலே உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். அதை போலவே சில உடல் உபாதைகள் தலை தூக்குவதற்கு முன்னால் கவனியுங்கள். 7ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் கணவன் மனைவி உறவுகள் திடீரென்று ஒரு பேச்சினால் மாற்றம் பெற்று மன நிம்மதி இழக்கும்படி ஆகும். 5இல் சூரியன் இருப்பதால் இந்த விஷயங்கள் எல்லாம் நடைபெறும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். 14/2/2025 முதல் 17/2/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: புதன்கிழமை தோறும் தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்தில் உச்சமடைந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அவர் உச்சமடைந்தாலும் அந்த இடம் 6ஆம் இடமாக இருப்பது ஒரு விதத்தில் நன்மையாக இருந்தாலும் இன்னொரு விதத்தில் அது சில சங்கடங்களை தரத்தான் செய்யும். துலா ராசிக்கு அஷ்டமாதிபதியான சுக்கிரன் 6இல் இருப்பதால் நன்மை. அதே சமயத்தில் ராகுவோடு இணைந்து ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருப்பது சில எதிர்பாராத கருத்து வேறுபாடுகளையும் தரும் என்பதால் கவனத்தோடு இருக்க வேண்டும். இதற்கு தோதாக குருவும் அமைந்திருப்பதை கருத்தில் கொண்டு குடும்ப உறவுகளை அமைதியோடு வழிநடத்த வேண்டும். வெளிநாட்டில் வசிப்போருக்கு இது நல்ல நிலை. வேலையில் இருப்பவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். மற்றபடி பொருளாதார உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைப்பதில் தடை இருக்காது. மிதுன ராசியில் செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் 7ஆம் அதிபதி என்பதால் நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் எழலாம். சகோதர உறவுகள் சீர்கெடலாம். மன அமைதியின்மையின் காரணமாக கோபமான வார்த்தைகள் வெளிப்படும் என்பதால் வார்த்தைகளிலும் கவனம் தேவை. பரிகாரம்: ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ விரதம் இருங்கள். அருகிலுள்ள திருக்கோயிலில் தீபமேற்றுங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் 6 கூடியவனாகவும் இருந்து அஷ்டமத்தில் மறைவது ஒரு விதத்தில் எதிர்பாராத நல்ல பலன்களை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நிர்வாகத் திறமை மேம்படும். நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும். அவர் உங்கள் 3ஆம் ராசியை பார்ப்பதால் உங்களுடைய உத்தியோகஸ்தானம் வலுப்பெறுகிறது. 3இல் சூரியன் அமைந்திருப்பதும் உங்களுக்கு பலவிதமான நன்மையை செய்யும். 5இல் சுக்கிரன் உச்சமடைவது நன்மையைத்தான் செய்யும். சுக்கிரன் 5ஆம் இடத்தில் உச்சத்தில் இருந்தாலும் அவர் 12க்குரியவர் என்பதால் ஆடம்பர செலவுகளால் நிதி பற்றாக்குறை ஏற்படலாம். 8இல் செவ்வாய் இருப்பதால் வார்த்தைகளை கூடுதல் கவனத்தோடு பேச வேண்டும்.
12ஆம் இடத்தில் உள்ள கேதுவால் ஏதோ ஒரு விதத்தில் பணம் கையை விட்டு போகும் என்பதால் செலவில் கவனம் தேவை. பரிகாரம்: ராசிநாதன் அஷ்டம ராசியில் இருப்பதால் அவருடைய அனுகூலம் தேவை. விக்னங்கள் தீர விநாயகரை வழிபடுங்கள். அடுத்தது தனுசு. 3இல் சனி ஆட்சியில் இருப்பது உங்களுக்கு சாதகமான அமைப்பு. 5க்குரிய செவ்வாய் 7இல் வக்கரமாவது குழந்தைகள் விஷயத்தில் சில பாதகமான பலனை தந்தாலும் அவரே விரையாதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத அனுகூலத்தையும் செய்வார். கும்பத்தில் இருக்கும் புதனால் உங்கள் தொழில் முன்னேற்றமாக நடக்கும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. நண்பர்கள் கை கொடுப்பார்கள். சில விழாக்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் மகிழ்ச்சியும் உண்டு. ராசிநாதன் வலிமை இழந்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அர்த்தாஷ்டகத்தில் ராகு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார்கள். மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். தியானமும் தெய்வ பக்தியும் இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு கை கொடுக்கும். சந்திராஷ்டமம் 10/2/2025 காலை 11:45 மணி முதல் 12/2/2025 இரவு 7:21 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்லுங்கள். பாதகங்களை நீக்கி சாதகம் செய்வார். அடுத்தது மகரம். 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 3வது வீட்டில் ராகுவோடு இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் பஞ்சமாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் மிக அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கும். வேலைத்திறன் அதிகரிக்கும். வீட்டில் சின்ன சின்ன விசேஷங்கள் நடந்து உங்கள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மற்றவர்களுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். மேல் படிப்பு, பிள்ளைகளின் நலம் முதலிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். பிறர் பாராட்டும் விதத்தில் காரியங்களை ஆற்றுவீர்கள். தொழில் வியாபாரம் நன்றாக நடைபெறும். லாபமும் கிடைக்கும். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். சுகாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருக்கின்றார். 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது நல்லதுதான் என்றாலும் அவர் வக்கரமாக இருப்பதால் சில தடைகள் ஏற்படும். அவசரப்பட்டு சில காரியங்களை செய்து அவஸ்தைப்பட நேரிடும். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. வெளிநாட்டு வேலை முயற்சிகள் சற்று தாமதமாகலாம். கவனமாக பேசுங்கள். சந்திராஷ்டமம் 12/2/2025 இரவு 7:22 மணி முதல் 15/2/2025 காலை 5:29 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது கும்பம். இந்த வாரம் பெரும்பாலும் அதிக நன்மையும் அதிக கஷ்டமும் இல்லாத வாரமாகவே இருக்கும். ராசியில் புதன் சனியோடு சேர்ந்திருக்கிறார். சில தவிர்க்க முடியாத பிரயாணங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். சுக்கிரன் 2ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் உங்கள் சுகாதிபதி மற்றும் பாக்யாதிபதி என்பதால் உங்களுடைய துன்பங்களை கட்டுப்படுத்தி மகிழ்ச்சியை அதிகப்படுத்துவார்.
புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தனஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானம் வலுவாக இருப்பதால் பணப்பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் அமைதி நிலவும். ஆபரணங்கள், ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு உண்டு. தொழில் ஸ்தானத்தில் குரு பார்வை இருப்பதால் தொழில் மற்றும் வணிகம் நன்றாகவே நடக்கும். மூன்றாம் இடத்துக்குரிய செவ்வாய் வக்கரம் பெற்று ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் உறவுகள் விஷயத்தில் கவனம் தேவை. குறிப்பாக சகோதர உறவுகள் மற்றும் உதவிகள் அத்தனை அனுசரணையாக இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. தொழில் பாகஸ்தர்கள் மன கஷ்டத்தை தரலாம். 15/2/2025 காலை 5:30 மணி முதல் 17/2/2025 மாலை 5:47 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. அடுத்தது மீனம். சுபகிரகமாகிய சுக்கிரன் ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பது நல்ல நிலை. அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட ராகுவுடன் இணைந்திருப்பதால் துன்பத்தை தரமாட்டார். வேலையில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். விடாமுயற்சியால் பலனடைவீர்கள். உங்கள் யோசனைகளை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்கள் சிறந்து விளங்குவார்கள். கல்வி சார்ந்த துறையில் இருப்பவர்கள் பணியில் முன்னேற்றம் பெறுவார்கள். புதன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் அவருடைய கேந்திராதிபதி தோஷம் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் விலகும். தனக்குடும்பாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பது நல்ல நிலை அல்ல. குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். கடன் சுமை சற்று அதிகரிக்கலாம். ராசியில் உள்ள ராகு மிகப்பெரிய எண்ணங்களை தந்து அது நிறைவேறவில்லையே என்கின்ற வருத்தத்தை தரலாம். இப்போதைக்கு பொறுமை மட்டுமே உங்களுக்கு ஆறுதல் தரும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.